இந்த மைதானத்துல வந்துட்டு ஐந்தாவது நாளாக தொடர்ந்து மாணவர்கள் ஜல்லிக்கட்டுக்காக போராட்டம் நடத்தி வராங்க.
நாம் பேசுகிற மொழிதான் உலகத்திலே எங்கே சென்றாலும் நம்மை அடையாளம் காட்டும். அப்படிப்பட்ட தமிழ் மொழி வளர வேண்டும், வாழ வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அத்துணை பேரும் தமிழிலே பேச வேண்டும், தமிழிலே எழுத வேண்டும், தமிழிலே கையொப்பமிட வேண்டும்.
காலை முதலே ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வந்து வர துவங்கி இருக்காங்க. குறிப்பா இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா சனிக்கிழமை அப்படிங்கிறதுங்காட்டிக்கு பல்வேறு கல்லூரிகள்ல இருந்து பேராசிரியர்கள் வந்து ஆயிரக்கணக்கான பேராசிரியர்களை இங்க குவிய தொடங்கி இருக்காங்க.
இன்றைக்கு தமிழன்றார் என்று நெஞ்சை நிமிர்த்தி ஒவ்வொரு இளைஞர்களும் சொல்லுகிற போது எங்கள் உள்ளமெல்லாம் பூரிக்கிறது.
அவங்க வந்துட்டு ஜல்லிக்கட்டு தொடர்பாக என்னென்ன மாதிரியான ஜல்லிக்கட்டுக்கு பின்னாடி என்னென்ன மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்கு அப்படிங்கறத இங்க இருக்கிற மாணவர்களுக்கு ஒவ்வொருத்தரா வந்துட்டு எடுத்துரைச்சிட்டு இருக்காங்க.
தமிழை எவனாலும் அழிக்க முடியாது என்கிற அந்த உணர்ச்சி கொப்பளிக்கிறது. ஆக இந்த உணர்வு, உத்வேகம் இந்த மைதானத்தை விட்டு நீங்கள் சென்ற போது சென்றாலும் கூட நீங்கள் தமிழிலே பேசுங்கள்.
குறிப்பா ஜல்லிக்கட்டுக்காக போராடும் அனைத்து மாணவர்களும் ஜல்லிக்கட்டு ஏன் நடைபெற வேண்டும் என்ற நோ அதாவது என்ற நோக்கத்தை வந்துட்டு எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கணும்.
நீங்கள் எந்த பள்ளியிலே எந்த மீடியத்திலே படித்தாலும் கவலை இல்லை, வீட்டிலே தமிழ் பேசுங்கள், ரோட்டிலே தமிழ் பேசுங்கள், வீதியிலே பேசுங்கள், பஸ் பேருந்திலே பேசுங்கள்.
சோ அந்த அடிப்படையில இப்ப இந்த பேராசிரியர்கள் வந்துட்டு ஒவ்வொருவராக வந்து இங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்படி ஒவ்வொருவரும் தமிழ் பேசினாலே தமிழை நாம் வாழ வைப்போம், வளர வைப்போம்.
அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற தன்னார்வலர்களும் ஜல்லிக்கட்டுக்காக தொடர்ந்து பல வருடங்களாக போராடி வரும் தன்னார்வலர்கள் வந்துட்டு இங்க தங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு பகிர்ந்துட்டு வராங்க.
அது மட்டுமல்ல, அந்த ஆய்வறிக்கையிலே சொல்லியிருக்கிறார்கள், தமிழ் மொழியிலே இன்றைக்கு நாம் ஆங்கில எழுத்துக்களை முப்பத்தஞ்சு சதவீதம் கலந்து பேசிக் கொண்டிருக்கிறோம்.
இங்க இருக்கிற மாணவர்கள் வந்து அந்த கருத்துக்களை ஆர்வமுடன் தெரிவிச்சிருக்காங்க, ஆர்வமுடன் கேட்டுட்டு வராங்க.
வீட்டிலேயும் சரி, பள்ளியிலேயும் சரி, கல்லூரியிலேயும் சரி, அலுவலகத்திலும் சரி, முப்பத்தஞ்சு சதவீதம்.
குறிப்பாக இங்க இருக்கிற ஒவ்வொரு மாணவர்கள்கிட்டையும் ஜல்லிக்கட்டு தொடர்பாக கேட்கும் போதும் அனைத்து தரப்பு மாணவர்களுக்கும் இது தொடர்பாக, அதாவது ஜல்லிக்கட்டுக்கு பின்புலம் என்னென்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் இருக்கு அப்படிங்கறத ஒவ்வொருத்தரும் சொல்றதை நம்மளால பார்க்க முடியுது.
அந்த சதவீதம் ஐம்பது சதவீதமாக உயருமா உயருமானால் தமிழ் அழிந்து விடும் என்று சொல்கிறார்கள். ஆகவே நம்முடைய காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் வளர்த்த தமிழ், எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று பாவேந்தர் முழங்கிய தமிழ், பாரதி பேசிய தமிழ், சாம்போதும் தமிழ் மதித்து சாதல் வேண்டும், என் சாமானும் தமிழ் வளர்த்து வேடல் வேண்டும் என்று திருவிக்கா சொன்னானே, அந்த தமிழை வளர்க்க நாம் ஒவ்வொருவரும் உயிரை தந்து பாடுபட வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன்.
இது போன்ற பல கருத்துக்கள் வந்து இங்க பகிரப்பட்டது. குறிப்பாக தற்பொழுது மதிய வேலை அப்படிங்கிறதுங்காட்டிக்கு இங்க வந்துட்டு உணவு வழங்குறதுல எல்லாருமே மும்முரமா இருக்காங்க. பல தன்னார்வலர்கள் வந்துட்டு இவர்களுக்காக உணவு வழங்க இருக்காங்க. இங்க ஆயிரக்கணக்கான மாணவர்கள் குவிஞ்சிருந்தாலும் இவர்களுக்கான உணவு என்பது மிகுதியாவே தான் இருக்கு. அந்த அளவுக்கு வந்து தன்னார்வலர்கள் உதவி செஞ்சுட்டு வராங்க. பத்மபிரியா,
சுஜாதா, நீங்க கூறுவது கேட்கும் பொழுது இது நாள் வரையில் பாரம்பரிய விளையாட்டாக கேளிக்கைக்காக பொங்கல் பண்டிகையின் ஒரு பகுதியாக பார்க்கப்பட்ட ஜல்லிக்கட்டு போட்டிகள் குறித்து ஒரு ஆழமான புரிதலை இந்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லும் ஒரு களமாக இந்த போராட்டங்கள் உருவெடுத்திருக்கிறது என்று சொல்லலாம் அல்லவா?
நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பீங்க, நம்ம மத்தியில ஒரு சிங்கம் என்ன பண்ணிட்டு இருக்காரு. ஐம்பத்தஞ்சு வருஷமா கோயம்புத்தூர்ல நான் ஒரு தமிழன்.
கண்டிப்பாக பத்மபிரியா, இங்க இருக்கிறவங்க வந்துட்டு ஒரு சிலருக்கு வந்துட்டு இந்த ஜல்லிக்கட்டு தொடர்பாக தெரியாம இருந்தது. சோ அவங்க வந்துட்டு ஒவ்வொருத்தரும் சொல்லும் போதும் நான் எனக்கு இந்த ஜல்லிக்கட்டு பத்தி தெரியும், சோ நீங்களும் கண்டிப்பா வந்து இதை பத்தி தெரிஞ்சுக்கணும், இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு, சோ பீட்டா ஏன் வந்து தடை செய்யணும், இதெல்லாம் வந்துட்டு எல்லாமே தெரிஞ்சாதான் நம்மளோட போராட்டத்துக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்துட்டு தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு சொல்றதும் இது எல்லாமே வந்துட்டு அவங்களோட கருத்துக்களை பகிர்றது நம்மளால பார்க்க முடியுது.
இந்த தமிழ் மண்ணு எனக்கு பொறுப்பு கொடுத்திருக்கு, அந்தஸ்து கொடுத்திருக்கு, சிறப்பு கொடுத்திருக்கு. நான் தமிழ் மண்ணை மறக்கவே முடியாது. இது எங்களோட நீதி. அஞ்சு நாளா நான் உங்க கூடவே சேர்ந்து போராடிட்டு இருக்கேன். இங்கே வரைக்கும் உட்கார்ந்துட்டு இருக்கேன், உங்க மத்தியில் இருக்கேன். இந்த ஒரு இளைஞரோட ஒரு ஸ்ட்ரென்த் உலகத்தில் யாருக்குமே புரியாது.
அதாவது தமிழர்களோட உரிமையும் உணர்வுகளுக்காகவும் இங்க போராடுறதுக்கு வந்திருக்கோம்.
இதுக்கு அகேன்ஸ்ட் யாருமே நிற்க முடியாது. நாங்க நிரூபிச்சு காமிச்சிட்டோம்.
அந்த போராட்டத்தை பத்தி முழுமையாக தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் நம்மளோட போராட்டம் வந்து வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இங்க இருக்கிறவங்க எல்லாருமே போராடிட்டு வராங்க.
அநேகமா இன்னைக்கு மத்தியானத்துல ஒரு முடிவு வரப்போகுது. ஹண்ட்ரட் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் அந்த முடிவு நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்க போகுது.
இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு ஒருவருக்கு ஒருவர் மாத்தி மாத்தி உதவி செஞ்சுட்டு ஒற்றுமையோட நம்ம இவங்களோட போராட்டத்தை தொடர்ந்துட்டு வராங்க.
இந்த ஜல்லிக்கட்டு ஐயாயிரம் வருஷமா நடந்துட்டு இருக்கிற நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கலாச்சாரம்.
குறிப்பாக இவர்களோட போராட்டம் அப்படி அப்படிங்கிறது எதிர்காலத்துல ஒரு சரித்திரமா சரித்திரத்துல பதிவு செய்ய வேணும்.
அந்த கலாச்சாரத்தை யாரும் நிறுத்த முடியாது, நிறுத்த விட மாட்டோம். நீங்க எல்லாரும் இருக்கும்போது இது டெஃபினட்டா இன்னைக்கு வர தீர்ப்பு ஒரு டெம்பரரி தீர்ப்பு அப்படின்னு நினைக்கிறோம்.
அந்த அது வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு எல்லாருமே நினைவா இருக்கிற அளவுக்கு தங்களோட போராட்டம் இருக்கணும் அப்படிங்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்துட்டு இங்க இருக்கிற எல்லா மாணவர்களும் கருத்தா முன்வைக்கிறாங்க.
கண்டிப்பா நாளைக்கு இதுக்கு அகேன்ஸ்ட், இதுக்கு எதிர்ப்பா அவங்க ஏதாவது பண்ணா மீண்டும் இங்க நம்ம எல்லாரும் வரணும்.
குறிப்பா சொல்லணும்னா இவங்க வந்துட்டு எந்த ஒரு எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாம அமைதியான வழியில தங்களோட போராட்டம் வந்துட்டு எல்லாருக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கணும் அப்படிங்கிற வகையில காலை முதல் இரவு முழுவதும் வந்துட்டு இவங்க வந்துட்டு ஒரு அமைதியை கடைபிடிச்சிட்டே வராங்க.
இப்ப ஒரு லட்சம் பேர் வந்திருக்கோம்னா அடுத்தபடி அஞ்சு லட்சம் பேர் இருக்கணும். ஒன்னா நிற்போம். நின்று எங்களுடைய ஒரு பெண் பலத்தை காட்டுவோம், பெருமை சேர்ப்போம். அதுதான் நாங்க எதிர்பார்க்கிறோம். ரெண்டாவது நம்ம என்ன பண்றோம்னா, எப்பவுமே இந்த மாதிரி ஒரு போராட்டம் நடந்தா அந்த போராட்டத்துக்கு அப்புறம் இதை மறந்துடுவோம்.
இது ஒரு புறம் இருக்க வந்துட்டு தங்களுடைய ஒரு போராட்டம் வந்துட்டு முதல் நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டக்கல்லூரி மாணவர்கள் வந்துட்டு ஒரு புறம் உண்ணாவிரத போராட்டத்தில் இருக்காங்க.
நம்ம அவங்கவங்க வீட்டுக்கு போயிடுவோம். இந்த ஜல்லிக்கட்டு எனக்கு தெரிஞ்சது இந்த ஐம்பதாயிரம் பேர்ல ஒரு நூறு பேர் கூட பார்த்துருக்க மாட்டாங்க.
சில மாணவர்கள் வந்து இங்கிருந்து அவங்கள போய் சமாதானப்படுத்தினாங்க.
ஏன் இந்த ஜல்லிக்கட்டு மதுரை திருநெல்வேலி மட்டும் நடக்கணும்?
அதாவது உண்ணாவிரத்தை கைவிடணும், தங்களோட ஆரோக்கியமான ஒரு சூழல்ல வந்து தங்களோட போராட்டத்தை வந்து தொடரணும் அப்படின்னு இங்க கை கைவிடணும்னு சொல்லி பேசிட்டு வராங்க.
ஏன் இந்த வஉசிலே நடத்தி காட்டணும், கோயம்புத்தூர்ல நடக்கணும், திருப்பூர்ல நடக்கணும், ஊட்டில நடக்கணும், ஒவ்வொரு டவுன்ல ஒவ்வொரு கிராமத்துல நடக்கணும்.
தொடர்ந்து தற்போது வரைக்கும் அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. அவங்களோட அவங்களோட கோரிக்கை அப்படிங்கிறது உடனடியாக நிரந்தர சட்ட திருத்தத்தை வந்து கொண்டு வரணும்.
உங்க உங்க குழந்தைங்க, உங்க பேரன் பேத்தி இந்த இந்த ஒரு வீர விளையாட்டு எப்ப பார்க்க போறாங்க?
இந்த ஜல்லிக்கட்டு தொடர்பாக அவசர சட்டம் தங்களுக்கு போதாது.
அது நம்ம அடுத்த கட்டம் என்னன்னா, இந்த ஜல்லிக்கட்டு பர்மிஷன் கொடுத்தா ஒவ்வொரு ஊர்ல நடத்தி காட்டணும்னு நம்ம எல்லாரும் நிக்கணும்.
எனவே இந்த போராட்டத்தை, அதாவது உண்ணாவிரத போராட்டத்தின் மூலமா தான் தங்களோட அடுத்த கட்ட நிலைக்கு கொண்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு நிலையில வந்துட்டு தங்களோட போராட்டத்தை வந்து தொடர்ந்து தொடர்ந்துட்டு இருக்கிறதா அந்த மாணவர்கள் தெரிவிச்சிருக்காங்க.
அப்பதான் இந்த நாங்க போராடுறதுக்கு ஒரு அரி ஒரு அர்த்தம் இருக்கு, ஒரு மரியாதை இருக்கு, ஒரு அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு.
தொடர்ந்து இங்க உள்ள இருக்கிற மாணவர்கள் வந்து அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்க. சோ கூடிய சீக்கிரம் வந்துட்டு அவங்க ஒரு நல்ல முடிவை தெரிவிப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வலோட இங்க இருக்கிற மாணவர்கள் இருக்காங்க.
கண்டிப்பா டெஃபினட்டா எனக்கு தெரியும். ரெண்டாவது நம்ம சொல்றோம், இந்த ஜல்லிக்கட்டுனால மாடு
பத்மபிரியா,
சுஜாதா, ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையுடன் தான் இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டது.
வளர்க்கறதுனால விவசாயிகளுக்கோட இது ஃபியூச்சர் நல்லா இருக்கும்.
சிறிய அளவில் தொடங்கிய போராட்டம் இன்று மாநிலம் முழுவதும் பற்றி ஒரு மிகப்பெரிய வரலாறு காணாத தன்னெழுச்சி போராட்டமாக உருவெடுத்திருக்கும் இந்த தருவாயில் ஜல்லிக்கட்டை கடந்து தமிழர்களுக்கான பல்வேறு விடயங்கள் குறித்து மாணவர்கள் ஆங்காங்கே விவாதிப்பதாக நமது செய்தியாளர்கள் தொடர்ந்து பதிவு செஞ்சு வராங்க.
அதுக்கு நம்ம என்ன பண்றோம்? நம்ம இங்க இருந்து போனா அவங்க ஒரு கோக்கு ஒரு கோக் நீங்க சாப்பிட்டீங்கன்னா அந்த காசு வெளிநாட்டுக்கு போயிடும். அதே இது ஒரு இளநீர் சாப்பிடுங்க, லெமன் லைம் சாப்பிடுங்க, லெமன் ஜூஸ் சாப்பிடுங்க, மோர் குடிங்க.
அந்த வகையில் நீங்க இருக்கும் மைதானத்துல ஜல்லிக்கட்டு தவிர்த்து வேறு என்னென்ன தலைப்புகள்ல விவாதங்களோ அல்லது பொதுக்கூட்டங்களோ நடைபெறுது?
அது நம்ம இருக்கிற விவசாயிகளுக்கு தான் அது பெனிஃபிட்டா இருக்கும். பதினஞ்சு ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா ஒரு இளநீனால அந்த விவசாயியோட ஒரு குடும்பம் ஹெல்ப்பா இருக்கு. டெஃபினட்டா நம்ம இது ஒரு இது ஒரு சபதம் எடுக்கணும், ஒரு பிளட்ஜ் எடுக்கணும்.
ஆஹ் இங்க ஜல்லிக்கட்டு பத்தி மட்டும் போய் பேசாம ஜல்லிக்கட்டுக்கு வந்துட்டு ஏன் வரணும் அப்படிங்கறத பத்தி முக்கியமா பேசிட்டு இருக்காங்க.
இனிமேல நாங்க இந்த ஃபாரின் குட்ஸ், இந்த ஃபாரின் கூல் ட்ரிங்க்ஸ் எதுவுமே குடிக்க மாட்டோம்.
குறிப்பாக விவசாயிகளுக்காக இவர்கள் போராடணும் அப்படிங்கறத நல்லாவே தெரிவிச்சிருக்காங்க.
நம்ம நாட்டு நம்ம செலவாக வர்ற இந்த பொருள் தான் நம்ம யூஸ் பண்ணணும்னு சயின்டிபிக்கா சொல்றாங்க.
ஆஹ் ஏன் அப்படின்னா இவங்க இருக்கிற பலரும் சொன்னது ஜல்லிக்கட்டு போ இந்த போராட்டத்துல வந்து வெற்றி பெற்றதை தொடர்ந்து இதற்கு அடுத்தபடியாக உடனடியாக விவசாயிகளுக்காக போராடணும் அப்படிங்கிற கருத்தை வந்துட்டு இவங்க முன் வச்சுட்டு வராங்க.
டெஃபினட்டா இந்த கொக்கோ கோலால இதுல இந்த பெப்சில இருக்கிறது வெறும் கெமிக்கல்ஸ் தான். ஒரு இளநீர்ல இருக்கிற சத்து எந்த இது மற்ற ட்ரிங்க்ஸ்லயும் எந்த கூல் ட்ரிங்க்ஸ்லயும் வராது.
குறிப்பாக சில நாட்களுக்காகவே வந்துட்டு விவசாயிகள் வந்து பல்வேறு பகுதிகளில் வறட்சியால இறந்ததால அவங்களுக்காக இனிமேல் தொடர்ந்து போராடணும் அது போன்ற பல கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க.
டெஃபினட்டா இந்த இளைஞர் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு, நம்ம எல்லாரும் சப்போர்ட் பண்ணதுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். Thank you very much.
ஒரு சில மாணவர்கள் வந்துட்டு இனிமேல் நம்மளும் அரசியலுக்கு வரணும், அரசியல்ல வந்துட்டு நம்மளும் இனிமேல் நாட்டுக்காக போராடணும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் முன் வச்சிருக்காங்க. குறிப்பாக மாணவர்கள் வந்துட்டு அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படிங்கறத ஒரு கருத்தை வந்துட்டு மாற்றி இது போன்ற போராட்டம் வந்து ஒரு முதல் நிலை போராட்டமாவே இருக்கட்டும், இந்த அளவுக்கு ஒற்றுமை வந்துட்டு இனிமேலும் தொடரணும், அது வந்து ஒரு அரசியல் மாற்றத்திற்காகவும் இந்த போராட்டம் வந்து நமக்கு இருந்திருக்கும் அப்படிங்கிற வந்துட்டு இங்க மாணவர்கள் வந்து அது போன்ற ஒரு கருத்துக்களை வந்து இங்க முன் வச்சுட்டு வராங்க. குறிப்பாக வந்துட்டு ஜல்லிக்கட்டுக்கு அடுத்தபடியாக விவசாயிகளுக்காகவும் போராட வேண்டிய சூழ்நிலை இருப்பதாகவும், எனவே கண்டிப்பாக விவசாயிகளுக்காகவும் போராட போவதாகவும் இங்குள்ள மாணவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. பத்மபிரியா.